மின் கட்டணம் உயர்வின்றி 6 மாதங்களுக்கு நீடிப்பு என்பதான தகவல். எனவே மின் கட்டணம் தற்போதைக்கு குறைக்கப்பட மாட்டாது, இன்னும் 6 மாதங்களுக்கு பிறகே அது குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதாக இந்த செய்தியில் இவ்வாறு தரப்படுகிறது. இந்த தகவலை நாங்கள் தமிழன் பத்திரிகையிலிருந்து எடுத்துக்கொள்கிறோம். எனவே மின் உற்பத்திக்காக கடந்த 6 மாதங்களில் இடம்பெற்ற உற்பத்தி செலவின அடிப்படையில் எதிர்வரும் 6 மாதங்களுக்கு மின் கட்டண அதிகரிப்பு எதுவுமின்றி தற்போதுள்ள மின் கட்டணத்தை அவ்வாறே பேணுவதற்கே மின்சார சபை தீர்மானித்திருக்கிறது. அதற்கமைய எதிர்வரும் 6 மாதங்களின் பின்னரே மின் கட்டண திருத்தத்தை மேற்கொள்ளவும் மின்சார சபை தீர்மானித்திருந்தது. எனவே 6 மாதங்களின் பின்னர் மின் கட்டண திருத்தம் இடம்பெறும் என்பதால் அதன் போது மக்களுக்கு சாதகமான முறையில் மின் கட்டண திருத்தத்தை மேற்கொள்ளும் வகையில் மின்சார சபை அரசாங்கம் வழி நடத்தும் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச நேற்றைய தினம் குறிப்பிட்டிருக்கிறார். மின்சார சபை பணியாளர்களுக்கான மேலதிக கொடுப்பனவு வழங்கப்பட மாட்டாது என்றும் மக்களிடமிருந்து அறவிடப்பட்ட நிதியின் மொத்த தொகையில் பாரிய பங்கு செலவு செய்யப்பட்டிருந்தது. எனவே எதிர்வரும் 6 மாதங்களுக்கு மின் கட்டணத்தை அதிகரிக்காமல் செயற்பாடுகளை அவ்வாறே முன்னெடுத்துச் செல்ல வேண்டிய நிலைமையிலேயே மின்சார சபை இருக்கிறது. அதன் பின்னர் கிடைக்கும் முதலாவது சந்தர்ப்பத்திலேயே மின் கட்டணத்தை மறுசீரமைப்பு செய்து மக்களுக்கு நிவாரணத்தை பெற்றுக் கொடுப்போம்.
ලබා දීමේ එහි තිබෙන ක්‍රියාවලිය සරල කිරීමේ අරමුණෙන් මාසිකව රුපියල් 9375ක සහනාධාරය 11 වෙනි මාසේ පළවෙනිදා ඉඳලා මාස 5ක් කාලය ලබා දෙන්නට කැබිනට් මණ්ඩලය අනුමැතිය වෙලා තිබුණා.
6 மாதங்களுக்கு மின் கட்டணத்தை அதிகரிக்காமல் தற்போதுள்ள கட்டண முறையிலேயே முன்னெடுத்துச் செல்வோம். அதன் அடிப்படையிலேயே மேலதிக கொடுப்பனவையும் பெற்றுக் கொடுக்காமல் இருப்பதற்கே மின்சார சபையின் பணிப்பாளர் சபை தீர்மானம் எடுத்திருக்கிறது. 33% மின் கட்டணத்தை குறைப்போம் என்று நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம்.
ඒක ඇත්තටම දුම් තෙල් සහනාධාර ලබා දීමේදී ධීවරයන්ට ඒ ලබා ගැනීමේ ක්‍රමවේදය පහසු කිරීම සඳහා තමයි අලුත් යෝජනා ඉදිරිපත් වෙන්නේ.
அந்த நிலைப்பாட்டிலேயே இன்னும் இருக்கிறோம். கடந்த காலங்களில் மக்களிடம் அறவிடப்பட்ட கட்டணங்களின் அடிப்படையிலேயே அவ்வாறு கூறியிருந்தேன். இருந்தபோதும் கடந்த 6 மாதங்களில் இடம்பெற்ற உற்பத்தி செலவுகளின் அடிப்படையிலே இந்த கணிப்புகளை முன்னெடுக்கக்கூடியதாக உள்ளது.
ඒ අනුව ඩීසල් සහනාධාරය පෙර පැවති යාරණාධාරය ඩීසල් ලීටරයක රුපියල් 28කින් ඉදිරි කාලය තුළ ලබා දෙන්නත්, දුම් තෙල් සහනාධාර ලබා දීමේදී එහි තිබෙන ක්‍රියාවලිය සරල කිරීමේ අරමුණෙන් මාසිකව රුපියල් 9375ක සහනාධාරය 11 වෙනි මාසේ පළවෙනිදා ඉඳලා මාස 5ක් කාලය ලබා දෙන්නට කැබිනට් මණ්ඩලය අනුමැතිය වෙලා තිබුණා.
இதற்கு முன்னர் அறவிடப்பட்ட கட்டணத்தில் ஓரளவு தொகை கடன் வழங்கியவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க மின்சார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. இருந்தபோதிலும் எதிர்வரும் 6 மாதங்களில் மக்களுக்கு சாதகமான முறையில் மின்கட்டண திருத்தத்தை மேற்கொள்ளும் வகையில் மின்சார சபையை வழிநடத்துவோம் என்பதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிசவினால் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரம் மற்றொரு தகவலை நாங்கள் தினகரன் பத்திரிகையில் அவதானிக்கலாம்.
ඇත්තටම දුම් තෙල්
மின்சார சபைக்கு $30 பில்லியன் நிதி ஆசிய அபிவிருத்தி வங்கி அனுமதி என்பதான தகவலாக இது தரப்படுகிறது. இலங்கை மின்சார சபைக்கு $30 பில்லியன் ஒத்துழைப்புக்கான அனுமதியை வழங்குவதற்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளது. தற்போது நடைமுறைப்படுத்தப்படுகின்ற மற்றும் எதிர்காலத்தில் மின்சார உற்பத்தி துறையில் மேற்கொள்ளப்படும் திட்டங்களுக்கென மேற்படி நிதி ஒத்துழைப்பை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக ஆசிய அபிவிருத்தி வங்கி அறிக்கை ஒன்றின் மூலம் இவ்வாறு தெரிவித்திருக்கிறது. இத்தகைய திட்டங்களுக்காக இலங்கைக்கு வழங்கப்படும் முதலாவது நிதி ஒத்துழைப்பு எவ்வாறு செயற்படுத்தப்படும் என்பது குறித்தான தகவல்களும் இதன் மூலம் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில் மீள் புத்தாக்க மின் உற்பத்தி திட்டங்களை ஊக்குவித்தல் மற்றும் அந்த துறையில் தனியார் துறையின் பங்களிப்பை அதிகரித்துக் கொள்வதும் இந்த வேலை திட்டத்தின் நோக்கமாகும் என்றும் அந்த வங்கி தெரிவித்திருக்கிறது. 2030க்குள் இலங்கையின் மின் உற்பத்தி துறையில் 70% மீள் புத்தாக்க உற்பத்தி மின்சாரத்தை பெற்றுக்கொள்வதற்கான திட்டங்களை சாத்தியமாக முன்னெடுப்பதற்கு இந்த வேலை திட்டம் முக்கியத்துவம் பெறுவதாகவும் அந்த வங்கியினால் இவ்வாறு தெரிவிக்கப்படுகிறது.